ஆக்டர் சூர்யா நடிக்க இருக்கிற surya forty four படத்தை கார்த்திக் சுப்புராஜ் டிரெக்ட் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ரீசெண்டா வந்துச்சு. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் கூடிய சீக்கிரமாவே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. இந்த நிலையில தான் இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ண போறது யாரு அப்படின்ற தகவல் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. Surya forty four படத்தை two D entertainment and Stone Bench நிறுவனங்கள் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. அது நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச ஒண்ணுதான். சூர்யா இப்போ கங்குவா படத்தினுடைய இறுதி கட்ட ஷூட்டிங்லையும் இருக்காரு. அதுவும் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் surya forty four படத்தினுடைய ஷூட்டிங்ல கலந்துக்குவாரு அப்படின்னும் இதுக்கான படப்பிடிப்பு சீக்கிரமாவே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் ஏற்கனவே கார்த்திக் சுப்புராஜ் இந்த படத்துல சூர்யாவுக்கு ஜோடியா நடிக்கிற ஹீரோயின் யாரு, முக்கிய நட்சத்திரங்கள் யாரு அப்படின்றவங்கள செலக்ட் பண்ணிட்டு இருக்காராம். இப்போ இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ண போறது யாரு அப்படின்னு பார்த்தா சந்தோஷ் நாராயணன் தான் கம்போஸ் பண்ண போறாராம். இந்த ஒரு தகவல் கிட்டத்தட்ட உறுதியும் ஆயிடுச்சு. சந்தோஷ் நாராயணன் அவரோட சோசியல் மீடியா பக்கத்துல இந்த தகவலை உறுதி செஞ்சிருக்காரு. அதாவது, எப்போதும் போல உங்கள் சம்பவங்களை பண்ணுங்கள் அண்ணா, ஒரு டான்ஸ் மெட்டீரியல் பாடலும் வையுங்க அப்படின்னு போஸ்ட் பண்ணிருக்காரு. இதை வச்சு பார்க்கும்போது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கல்ல அப்படின்னு தான் நமக்கு தோணுது. இதுவரை சூர்யாவோட படத்துக்கு கிட்டத்தட்ட எல்லா டாப் மியூசிக் டிரெக்டரும் இசையமைச்ச நிலையில ஃபர்ஸ்ட் டைமா சந்தோஷ் நாராயண் இணைறாரு இந்த ஒரு படத்துல. கார்த்திக் சுப்புராஜ், சூர்யா, சந்தோஷ் நாராயணன் இவங்களோட இந்த ஒரு கூட்டணி கலக்கலா இருக்க போகுதுல்ல அப்படின்றதுதான் இப்ப எல்லாரோட மைண்ட் செட்டாவும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க.